சென்னையில் ஒரு மணி நேரம் பெய்த மழையால் மதுரவாயல், ஆலப்பாக்கம் பகுதிகளில் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சோமசுந்தரத்திடம் கேட்கலாம். சோமசுந்தரம், எந்தெந்த இடங்கள்ல மழைநீர் தேக்கம் இருக்கு, இதனால மக்களுக்கு என்னென்ன சிரமங்கள் ஏற்பட்டிருக்கு?
அபிநயா, சென்னை அதன் புறநகர் பகுதிகளில் திடீரென கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழையானது பெய்து வருகிறது. இதனால் சாலைகளில் ஆங்காங்கே மழை நீரானது ஆறாய் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. குறிப்பாக மதுரவாயல், ஆலப்பாக்கம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை உள்ளிட்ட முக்கிய சாலைகளில் மழை நீரானது முழங்கால் அளவிற்கு தேங்கி காட்சியளிக்கக்கூடிய ஒரு காட்சியை தான் தற்போது நேரடியாக பார்த்து வருகிறோம். இதனால் வேலைக்கு செல்லக்கூடிய இருசக்கர வாகன ஓட்டிகள், நடந்து செல்லக்கூடிய பாதசாரிகள் அந்த மழைநீரில் செல்லக்கூடிய கா சூழலுக்கு உண்டாகியுள்ளனர். மேலும் இந்த மழை காரணமாக இந்த பகுதிகளில் தேங்கி நிற்கக்கூடிய மழை நீரால் ஆங்காங்கே குண்டும் குழியுமாக உள்ள சாலைகள் தெரியாமல் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். குறிப்பாக இந்த மழை நீருடன் கழிவு நீர் கலப்பதால் துர்நாற்ற துர்நாற்றம் இந்த பகுதியில் வீசி வருகிறது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து மழை பெய்து வரக்கூடிய காரணத்தால் இந்த பகுதிகளில் சாலைகளில் ஆங்காங்கே மழைநீர் தேங்கி நிற்கக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. அதைத்தான் தற்போது நேரடியாக நாம் பார்த்து வருகிறோம். மழை காரணமாக பொதுமக்கள், அதாவது வெளியே செல்லக்கூடியவர்கள் மழையில் நனைந்தபடி செல்லக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் சாலையில் மழை நீரானது ஆறாய் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய காட்சி தற்போது பார்த்து வருகிறோம். அபிநயா.
மழையால் ஏற்பட்டிருக்கும் சிரமங்கள் சார்ந்த விவரங்களுக்கு நன்றி சோமசுந்தரம்.